ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஸ்ரீ குபேரன் யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள்.
அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் 20/9/2022 புரட்டாசி மாதம் 3ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. இன்றைய தினம் முழுக்கவும் புனர்பூச நட்சத்திரம் நிறைந்ததொரு நல்ல நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. இன்றைய தினம் மதியம் 2:10 வரை விருச்சக ராசி நேயர்களுக்கும் அதன் பின்னே தனுசு ராசி நேயர்களுக்கும் இந்த நாள் சந்திராஷ்டம நாளாக அமையப்பெறுகின்றது. ஆக இந்த ரெண்டு ராசி நேயர்களும் இந்த நேரத்திற்கு ஏற்றாற்போல அனைத்து அமைப்புகளிலும் சற்று நிதானத்தன்மையை மேற்கொள்வது மிக மிக அவசியமானது என்பதனை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் தின பலன்தனை வழங்குகின்ற கிரகமாக அமையப்பெறுபவர் குரு பகவான் மீன ராசிதனில் அமைய பெற்றிருக்கின்றார். இந்த குரு பகவான் 12 ராசி நேயர்களுக்கும் என்னவெல்லாம் பலாபலன்களை வழங்க இருக்கின்றார் என்பதனை பார்ப்பதற்கு முன்பாக இன்றைய தினத்தினுடைய சிறப்புகள் என்ன என்பதனை பார்க்கலாம். அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் பார்த்தீர்கள் என்றால் செவ்வாய்க்கிழமை உடன் குரு நட்சத்திரம் இணைந்து வருகின்ற ஒரு அற்புதமான நாள். அதாவது செவ்வாயும் குருவும் தொடர்பு கொள்ளுகின்ற ஒரு அமைப்பு. இதனை குரு மங்கள யோகம் அப்படின்னு சொல்லுவது ஒரு வழக்கம் உண்டுங்க. செவ்வாய் பார்த்தீங்க அப்படின்னா சொத்து பத்துக்களுக்கு அதிபதி, வண்டி வாகனங்களுக்கு அதிபதி. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சொந்த வீடு கட்டணுங்கிறது லட்சியமாக வச்சுக்கிட்டு இருப்பாங்க. லைஃப்பில் முழுக்கவும் வாடகை வீட்டில் தான் இருந்திருப்பாங்க. சொந்த வீடு கட்டணும் தாங்க, இதாங்க என்னோடய லட்சியமே அப்படிம்பாங்க அவங்க. இல்லைன்னா ஏதாவது நல்ல சொத்துக்கள்லாம் சேர்க்கணுங்க அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணலாம், இந்த மாதிரி செவ்வாயும் குருவும் தொடர்பு கொள்ளுகின்ற நாட்களில், அதாவது செவ்வாய் நாளாகவோ குரு நட்சத்திரமாகவோ அல்லது குரு நாளாகவோ செவ்வாய் நட்சத்திரமாகவோ இந்த மாதிரி வருகின்ற பொழுதெல்லாம் உங்களுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபட்டுக்கிட்டே வரணுங்க. என்னென்னு சொத்து வாங்கணும், வீடு வாங்கணும், அந்த மாதிரி என்ன வாங்க போகிறீங்களோ அதை வேண்டி வழிபட்டு கொண்டே வர வேண்டும். அவ்வாறு வழிபட்டு கொண்டு வர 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 அது நமக்கு சொத்து பத்து சேர்க்கைக்கான ஒரு யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கின்றது, அந்த அதிர்வலைகளை ஏற்படுத்தி கொடுக்கின்றது. ஆக இன்றைய தினம் சொத்து பத்து சேரவோ வீடு கட்ட வேண்டும் எனவோ முருகப்பெருமானை வழிபாடு செய்வதற்கு மிக மிக உகந்த நாளாக 12 ராசி நேயர்களுக்கும் இந்த நாள் அமையப்பெறுகின்றது. வாழ்த்துக்கள். மேஷம். மேசராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இன்றைய தின ராசி பலன்களை பொறுத்தவரையில் மேசராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இது விரயங்களை சற்று கூடுதலாக வழங்குவது மாதிரியான நாளாக அமைகின்றது. ஆனால் அந்த விரயங்கள் சுப விரயங்கள்.
ஒரு மகிழ்ச்சியான விஷயத்திற்காக செலவுகளை செய்வீர்கள். அது மட்டுமல்லாமல் இன்றைய தினம் தொலைதூர பயணங்கள், வெளிநாடு முயற்சிகள் இந்த மாதிரியான அமைப்புகளில் ஏதாவது நீங்கள் முயற்சி செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த முயற்சிகளெல்லாம் வெற்றி பெறுகின்ற நாளாகவும் இந்த நாள் அமையப்பெறுகின்றது. அதே போல் நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். தாராளமாக வேலைக்கு முயற்சி செய்கிறவங்க முயற்சி செய்யலாம். வெளியூரில் முயற்சி செஞ்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் சிறப்பான வேலை வாய்ப்புகளை கிடைக்கும். ஏதேனும் பொருட்சேர்க்கைகளை எல்லாம் செய்வதற்கும் இந்த நாள் உகந்த நாளாக அமைகின்றது. வாழ்த்துக்கள். ரிஷபம். ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் நல்ல லாபகரமான நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. நண்பர்களே, எந்த காரியம் எடுத்தாலும் அந்த காரியத்தில் நல்ல ஒரு மேன்மையை ஏற்படுத்தும். அது மட்டுமல்லாமல் இன்றைய தினத்தினை பொறுத்தவரை பொருளாதாரம், தொழில் இந்த ரெண்டு அமைப்புமே மிகச்சிறப்பாக கை கொடுக்கும். வியாபாரத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல லாபங்களை சம்பாதிப்பீர்கள் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அது மட்டுமல்லாமல் இன்றைய தினத்தினை பொறுத்தவரை நீங்கள் எந்த காரியம் எடுத்தாலும் அதில் வெற்றி அடைவீர்கள். தேக ஆரோக்கியம் மேம்படுகின்ற நாள், கடன் தொந்தரவுகள் குறைகின்ற நாள், குழந்தை பாக்கியம் சார்ந்து ஒரு நற்செய்தி கிடைக்கின்ற நாள். ஆக மொத்தத்தில் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான செய்திகள் வந்து சேரும். வாழ்த்துக்கள். மிதுனம். மிதுன ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இன்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னா எந்த காரியம் எடுத்தாலும் அந்த காரியத்தில் ஒரு சிறு ப்ரெஷரை கொடுத்து வெற்றியை கொடுக்கின்ற நாள். வேலை வாய்ப்புகளை தேடுறவங்களுக்கு கூட ஓரளவுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் நல்ல மேன்மை பெறுகின்ற நாள். உயர் அதிகாரிகளினுடைய பாராட்டுதல்களை பெறுவீர்கள் கடும் முயற்சிக்கு பிறகு. ஆனால் உடன் வேலை செய்பவர்களுடன் சிறு சிறு தொந்தரவுகள் ஏற்படுவதற்கான அமைப்பு உண்டு. ஆக கூட வேலை செய்கிறவங்க கிட்ட மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிட்டீங்க அப்படின்னா போதுமானது. ஒர்க்லோடு கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். ஆனால் அதெல்லாம் சமாளித்து நல்லபடியாக அதை முடித்து பாராட்டவும் படுவீர்கள். அதுலேயும் மாற்று கருத்து கிடையாது. திருமண முயற்சிகள் யாரெல்லாம் மேற்கொண்டிருக்கின்றீர்களோ அவர்களுக்கெல்லாம் நல்ல திருமண அமைப்புகள் கைகூடுகின்ற நாள். தொழில் வேலை வியாபாரத்தில் நல்ல வருமானத்தை பார்க்கின்ற அற்புதமான நாளாக இன்றைய நாள் அமையப்பெறுகின்றது. வாழ்த்துக்கள். கடகம். கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இன்றைய தினம் ஒரு மிகச்சிறப்பான நாள். எந்த காரியம் எடுத்தாலும் அந்த காரியத்தில் உங்களுக்கென ஒரு தனி மேன்மையை ஏற்படுத்துவீர்கள். ஆரோக்கியம் மேம்படுகின்ற அற்புதமான நாளாக அமையப்பெறுகின்றது. உங்களுடைய முயற்சிகள் வெற்றி பெறுகின்ற நல்ல நாளாகவும் இந்த நாள் அமையப்பெறுகின்றது. அன்பு நண்பர்களே, சிறுதூர பயணங்கள் என எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் அந்த காரியத்தில் ஒரு நல்ல முயற்சியினை நீங்கள் செய்தால் போதும், வெற்றியினை ஏற்படுத்தி கொடுக்கும். படிப்பிலும் நல்ல மேன்மைகளை ஏற்படுத்துகின்ற நாள். குலதெய்வ வழிபாடு செய்வதற்கும் ஏனைய ஸ்தலங்களுக்கு சென்று வருவதற்கும் அற்புதமான நாள். பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த உங்களுடைய முயற்சிகள் மேன்மை தரும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளினுடைய பாராட்டுதல்களை எல்லாம் பெறுவீர்கள். வாழ்த்துக்கள். சிம்மம். சிம்மராசி நேயர்களை பொறுத்தமட்டிலும் இன்றைய தினம் பார்த்தீர்கள் என்றால் ஆரோக்கியத்தில் சிறு சிறு தொந்தரவுகளை ஏற்படுத்துவது மாதிரியான நல்ல நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது.
எந்த காரியம் எடுத்தாலும் அந்த காரியத்தில் உங்களுக்கென ஒரு தனி பாணியை ஏற்படுத்துவீர்கள். ஆனால் இன்றைய தினம் செலவுகளும் விரயங்களும் மிக அதிகமாக நடைபெறுகின்ற நாள். தொழில் சார்ந்து பெரிய வருமானம் நினச்சிடாதீங்க, வர வருமானம் பூரா இப்படி தாங்க போகும். அதே நேரத்தில் ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ள வேண்டியது அவசியம் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கணும். ஆக இன்றைய தினத்தினை பொறுத்தவரை இதிலும் சற்று நிதானத்தன்மைதனை மேற்கொள்ள வேண்டிய நாள். வாழ்த்துக்கள். கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எதை எடுத்தாலும் அதில் நல்ல ஒரு மேன்மையை பெறுகின்ற அற்புதமான நாளாக அமைகின்றது. திருமண முயற்சிகளெல்லாம் வெற்றி பெறுகின்ற நாள். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் அகலுகின்ற நாள். தொழில் வியாபாரத்தில் நல்ல லாபங்களை ஏற்படுத்துகின்ற நாள். குறிப்பாக கூட்டுத் தொழில் சார்ந்த உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் நல்ல முறையில் உங்களுக்கு மேன்மையை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. வாழ்க்கை துணையின் வழியிலிருந்து சிறு சிறு லாபங்களை அவ்வப்போது பெறுவது மாதிரியான அற்புதமான நாள். திருமணம் சார்ந்த முயற்சிகளை மேற்கொண்டிருப்பவர்களுக்கு அது சார்ந்த முயற்சிகள் கைகூடி வருகின்ற நாள். வாழ்த்துக்கள். துலாம் துளாராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இன்றைய தினம் எந்த காரியம் எடுத்தாலும் அந்த காரியத்தில் உங்களுக்கென ஒரு தனிச்சிறப்பு உண்டு அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். உத்தியோகம் தொழிலில் நல்ல மேன்மையை பெறுகின்ற நாள். ஆனால் ரெண்டே விஷயங்க, ஒரு சிலர் இந்த பேங்க் லோனுக்கெலாம் ட்ரை பண்ணிட்டு இருந்தால் அந்த கடன் கிடைப்பதற்கு சிறப்பான நாள். அதே போல் ஆரோக்கியத்திலையும் சின்ன சின்ன தொந்தரவுகளை ஏற்படுத்துறது மாதிரியாக இந்த நாள் அமைவதனால் ஆரோக்கிய விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்வது மிக மிக சிறப்பானது என்பதனை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள். விருச்சகம். விருச்சக ராசிக்காரங்களை பொறுத்தவரையிலும் இன்றைய நாள் எதை எடுத்தாலும் அதில் நல்ல மேன்மைகளை வழங்குகின்ற நாள். தொட்ட காரியம் அனைத்தும் உங்களுக்கு மிகச்சிறப்பான முறையில் மேன்மையை கொடுக்கும். இன்றைய தினத்தினை பொறுத்தவரை குலதெய்வ வழிபாடு செய்வதற்கும் பூர்வீக சொத்துக்களுக்காக முயற்சி செய்வதற்கும் நல்ல நாள். படிப்பில் நல்ல மேன்மைகளை ஏற்படுத்துவது மாதிரியான அற்புதமான நாளாகவும் இன்றைய தினம் அமையப்பெறுகின்றது. உங்களுடைய குழந்தைகளின் வளர்ச்சியை கண்டு நீங்கள் எதிலும் நல்ல மகிழ்ச்சி பெறுகின்ற நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. அது மட்டுமல்லாமல் அன்பு நண்பர்களே, ஆரோக்கியமும் மேம்படுகின்ற அதி உன்னதமான நாளாக இன்றைய நாள் அமையப்பெறுகின்றது. வாழ்த்துக்கள். தனுசு ராசி நேயர்களை பொறுத்தமட்டிலும் இன்றைய தினம் பொன் பொருள் சேர்க்கை, ஆடை ஆபரணங்களினுடைய சேர்க்கைகளை ஏற்படுத்துவதற்கு நல்ல உகந்த நாளாக அமைகின்றது. தொழில் சார்ந்த புதிய முதலீடுகளையெல்லாம் இன்றைய தினம் செய்யலாம். அதற்கு மிக மிக ஏற்ற நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது என்பதனை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் எந்த பொருள் வாங்கினாலும் அந்த பொருளினுடைய தரத்தை மட்டும் ஒன்றுக்கு இரண்டு முறை பரிசோதித்து வாங்கிக் கொள்வது மிக மிக சிறப்பானது. ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன தொந்தரவுகளை ஏற்படுத்துவது மாதிரியான நாளாக இருப்பதனால் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் தேவை. வாழ்த்துக்கள். மகரம்.
மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் புதிய முயற்சிகளில் மும்முரமாக இறங்க வேண்டிய நாள். எதை எடுத்தாலும் ஒன்றுக்கு இரண்டு முறை முயற்சி செய்ய வேண்டியதாக இருக்கும். சின்ன சின்ன அலைச்சல்கள், அலைக்கழிப்புகள் எல்லாம் ஏற்படுகின்ற நாள். விரயங்களை சற்று கூடுதலாக ஏற்படுத்துவது மாதிரியான நாளாக அமைவதனால் முடிந்த வரையிலும் தேவையற்ற விரயங்கள் அனைத்தையும் தவிர்த்து கொள்ளுவது சிறப்பானது. வாழ்த்துக்கள். கும்பம். கும்பராசி நேயர்களை பொறுத்தமட்டிலும் இன்றைய தினம் நல்ல வருமானத்தை வழங்குகின்ற, பொருளாதாரத்தில் மேன்மையை வழங்குகின்ற, தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து, வியாபாரம் சார்ந்து நல்ல லாபங்களையெல்லாம் ஏற்படுத்துகின்றது மாதிரியான நாளாக இந்த நாள் அமைவதனால் அன்பு நண்பர்களே, இன்றைய தினத்தினை பொறுத்தவரை அனைத்து அமைப்புகளிலும் சற்று நிதானத்தன்மையை மேற்கொள்ள வேண்டியது மிக மிக அவசியமானது என்பதனை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் நிதானமாக இருந்தீங்கன்னாவே எல்லாத்தையுமே சக்ஸஸாக இன்றைக்கி அடித்து முடிச்சிடலாம். குடும்பத்திலிருந்து தொழில் செய்கின்ற இடம் வரை அத்தனை அமைப்புகளிலும் உங்களுக்கு மேன்மைகள் உண்டு. நீண்ட நாட்களாக வர வேண்டிய பாக்கிகளும் வந்து சேரும். வாழ்த்துக்கள். மீனம். மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் வேலை வாய்ப்புகள் தேடி வந்து கிடைக்கின்ற அற்புதமான நாளாக அமைகின்றது. சாந்த சுரூபிகளாக நீங்கள் மாறி அனைவரிடமும் நற்பெயர் பெறுவீர்கள். ஆனால் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, இன்றைய தினம் மனமானது குழப்ப நிலைக்கு ஆளாக்கப்படும். அதே போல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன தொந்தரவுகள் ஏற்பட்டு மறைவதற்கான அமைப்புகள் உண்டு. ஆக அன்பு நண்பர்களே, இன்றைய தினத்தினை பொறுத்தவரை ஆரோக்கியத்திலும் மனக்குழப்பத்தை ஏற்படுத்தாமலும் உங்களை நீங்களே தற்காப்பு செய்து கொள்வதற்கு மிக மிக அவசியமான நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. மற்றபடி மற்ற அமைப்புகள் அனைத்தும் நன்றாகவே இருக்கும். வாழ்த்துக்கள். அன்பு நண்பர்களே, இன்றைய தினத்தினை பொறுத்தவரை இந்த வெளிநாடு யோகம், வெளிநாடு யோகம்னு சொல்லுவாங்க. வெளிநாட்டு அமைப்புகளுக்கு செல்வதற்கான அமைப்பு பார்த்திங்கன்னா இன்றைய தினம் மேச ராசி நேயர்களுக்கும், சிம்ம ராசி நேயர்களுக்கும், தனுசு ராசி நேயர்களுக்கும், மகர ராசி நேயர்களுக்கும், இந்த 4 ராசி நேயர்களுக்கும் வெளிநாட்டுக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் வலுவாக இருக்கின்றது. ஆக தாராளமாக முயற்சி செய்யலாம். வெளிநாடு யோகம் உண்டு. வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.